Hello friends, welcome to my channel. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி இன்றைக்கி வந்து நம்ம வந்து எப்படி கும்பிட்டோம் அப்படின்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையெல்லாம் வச்சு கும்பிட மாட்டோங்க. ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் படம் நல்லா பெருசாக இருக்கும். அந்த படத்துக்கு தான் நான் வந்து வச்சுட்டு மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு அருகம்புல் வச்சு நாங்கள் வந்து கும்பிட்றது வழக்கம். கண்டிப்பாக மஞ்சள் பிள்ளையார் தான் நாங்கள் வந்து பிடிச்சி வச்சு கும்பிடுவோம். விநாயகருக்கு வந்து பிடிச்சது கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், நம்ம வந்து பிள்ளையார்பட்டி மோதகம், சுண்டல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சமைச்சிட்டேன். சமைச்சிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பழங்கள், எல்லா வகையான பழங்களும் வாங்கி வச்சு நாங்கள் வந்து சிம்பிளாக இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தியை நாங்கள் வந்து கும்பிட்டு முடித்தாச்சு. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.